நல்லா ஹாயா உட்காந்துட்டு டிவி பார்க்குற. ம், சோப்பு துணி சோப்பு வாங்கி கொடுத்தா துணி சோப்பு அப்படியே எடுத்து போட்டுடுற. ம், என்ன பார்க்குற அங்க? அங்க என்ன பார்க்குற? ம், சொல்லு, அங்க என்ன பார்க்குற? ம், அடிச்சு மூஞ்செல்லாம் கிழிச்சு கிழி கிழிச்சு போடும், கிழிச்சு போடும் தெரியுமில?
இந்தா, போத லூசு.
ம்,
இதோ கடுப்பாயிடுமா.
ஆ, அடிச்சு
போடா. டென்ஷன் ஆகுது.
நான் மெண்டலா?
ஆமா, பைத்தியம் தான். போத அண்ணாண்டா, கடுப்பை கலப்பிக்கிட்டு நச நசன்னு. டேய், அப்படி டென்ஷன் ஆயிடுவான்.
மெண்டுங்க. என்ன டென்ஷன் ஆவ?
குடுதா என்னைய சொன்னேன்னு.
ஆ, என்ன டென்ஷன் ஆவ?
குடுதா நச நசங்காம போத, கடைக்கு போத முத.
நான் நான் கடைக்கு போறேன், எங்க போறேன், உனக்கு என்ன? ம்?
ஏ போத, அப்புறம் நான் திட்டி போடுவேன். போத அண்ணாண்டா.
என்ன திட்டுவ?
ஏய், க-
என்ன திட்டுவ?
போதா அண்ணாண்டா.
மரியாதை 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 இல்ல.
போ அண்ணாண்டா. எரிச்சல் வர மாதிரி போத அண்ணாண்டா.
இதெல்லாம் கண்டிச்சு வைக்கணுங்க. பொண்டாட்டிக்கெல்லாம் பயப்படக்கூடாது. பொண்டாட்டிக்கெல்லாம் பயந்தோம்னா நம்மளாம் என்ன ஆகுறது? நம்மளாம் பயப்படுறது கிடையாது.
போத.